வாக்குச்சீட்டுல தமிழ்நாடு தேர்தல் நடத்து, இல்லைன்னா தேர்தலை புறக்கணிப்போம்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஸ்ட்ராங்கா நிக்கணும்.
இவிஎம் வந்து ஒழிக்கிறதுக்காக நம்ம உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்காக போராடும் கட்சியோட சார்பில் ஒரு ப்ராசஸ் வந்து இப்போ நம்ம நடத்திட்டு இருக்கோம். எல்லா மாவட்ட கலெக்டர்களையும் போய் பார்க்குற ஒரு ப்ராசஸ் நடத்திட்டு இருக்கோம். இந்த ப்ராசஸ் வந்து இப்போ வந்து நம்ம நிப்பாட்டிட்டு அடுத்து வேற ஒரு முக்கியமான முடிவுக்கு வந்து முடிவு நோக்கி நம்ம நகர்றோம். இது வரைக்கும் ஒரு ஆறு மாவட்டத்தில் வந்து இந்த கலெக்டர்ஸ் மீட் பண்ணியிருக்கோம். இந்த ஆறு மாவட்ட கலெக்டர்களை மீட் பண்ணதுல நம்ம கிடைச்ச அனுபவம் என்ன அப்படின்னு கேட்டா, இதுல வந்து மூணு கலெக்டர் பார்த்திருக்காங்க. ஒரு மூணு மாவட்ட கலெக்டர் வந்து கலெக்டர் சார்பில் மற்றவங்க மனு வாங்கியிருக்காங்க, அங்க உள்ள அபீஷியல்ஸ் வாங்கியிருக்காங்க. இதுல கிடைச்ச அனுபவம் வந்து இப்ப நந்தினி, நிரஞ்சனா, குணா மூணு பேர் போயிட்டு வந்தாங்க. கிடைச்சி அவங்க சொன்ன அனுபவம் வந்து என்ன அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட எலெக்ஷன் கமிஷனுடைய ஸ்டாண்ட்ல தான் நிக்கிறாங்க. ஏன்னா எலெக்ஷன் நடத்துறது கலெக்டர்ஸ் தான், மாவட்ட தேர்தல் அதிகாரின்னு சொல்லக்கூடிய கலெக்டர்ஸ் தான் தேர்தல் நடத்துறாங்க. நிறைய கேள்விகள் வந்து கலெக்டர் நோக்கி நம்ம கேட்கிறோம், மனுவில் வந்து அதான் கொடுக்குறோம். நீ எப்படி வந்து இவிஎம்ல வந்து மோசடி நடக்காதுன்னு எப்படி சொல்ற நீ? அப்ப எப்படி ஜீரோ ஓட்டு எப்படி விழுகுது? அதுக்கு நீ என்ன ஏன் பதில் சொல்ல சொல்ல மாட்டே நீ? அதே மாதிரி வந்து தேர்தலை வந்து மக்கள் வந்து விவிபேட்ல அந்த படம் காமிக்கிறோம்ல, அந்த படத்தை நீ நம்பணும், நம்பி நீ ஓட்டு போடணும்னு நீ சொல்ற, அது எப்படி நம்ப முடியும்? கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரி மெய் அதான உண்மை. நீ கண்ணால பாக்குறத வச்சு நம்புன்னு சொல்லி சொல்றியே, அது எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? நீ சொல்றதெல்லாம் வந்து சயின்டிபிக் அகேன்ஸ்டா இருக்கு, கான்ஸ்டிடியூஷனுக்கு அகேன்ஸ்டா இருக்கு, சீட்டிங் பண்ற நீ, மக்களை ஏமாத்துறீங்க. எல்லாரும் சேர்ந்துட்டு தேர்தல் கமிஷன் மேல இருந்து கீழே வரைக்கும் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளா இருக்கக்கூடிய கலெக்டர்ஸ் வரைக்கும் சீட் பண்றீங்க. இந்த இவிஎம் மிஷின் வச்சுட்டு மோசடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்படி எல்லாம் குற்றச்சாட்டு வச்சு அவங்கள்ட்ட வந்து அந்த மனு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ப்ராசஸ் வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து கடிதம் மூலமா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரெஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்பணும்னு முடிவு பண்ணிருக்கிறோம். என்னன்னா ஒரே ரிசல்ட் தான், எங்க போய் அவங்கள்ட்ட பேசினாலும் சரி மனு கொடுத்தாலும் கிட்டத்தட்ட கிடைக்கிற ரிசல்ட் ஒண்ணுதான். அப்ப இது முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் வந்து நம்ம இவங்களை போய் சந்திக்கிறதுக்காக நம்முடைய நேரத்தை வந்து நம்ம ஒதுக்குறதை விட மக்கள்கிட்ட நேரடியா போறதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். இது வந்து மக்கள்கிட்ட தான் போகணும். காரணம் என்னன்னா மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு குழப்பமான நிலைமை இன்னைக்கு உருவாகிருக்கு. இந்தியா பூரா அந்த குழப்பம் இருக்கு, தமிழ்நாட்டுல அந்த குழப்பம் இருக்கு. யாரு நம்மளை ஆட்சி பண்றாங்க, ஏன் இவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு வாழ்க்கை, ஏன் ஒரு பிரச்சனையும் தீர்க்க மாட்டாங்க, எல்லா பேரும் இப்படி மாத்தி மாத்தி அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிற மாதிரி ஒரு கீழ்த்தரமான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர மக்களை பத்தி இவங்க ஏன் எதுவுமே பேச மாட்டாங்க. போதையினால எவ்வளவு பிரச்சனை நடக்குது, போதையினால நடக்கக்கூடிய குற்றங்கள், பாலியல் குற்றங்கள் எவ்வளவு குற்றங்கள் நடக்குது, படிச்ச பசங்களுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, தொழில் நடத்த முடியல, வரியை போட்டு கொல்றாங்க. எல்லா பேரும் இப்படி மக்கள் வந்து அன்றாடம் செத்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க அதை பத்திலாம் எதுவுமே கவலை இல்லாம மாத்தி மாத்தி இவங்க சண்டை போடுற மாதிரி ஒரு ஆக்ஷன் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, என்னதான் தீர்வு, இதுக்கு என்னதான் வழி, என்னதான் பண்ண போறோம்? இப்படி ஒரு பெரிய குழப்பமான நிலைமையிலதான் மக்கள் இருக்காங்க. இப்ப மக்களை வந்து நம்ம தெளிவுபடுத்த வேண்டிய சூழ்நிலை நமக்கு இருக்கு. இந்தியாவில வந்து மக்கள் வந்து நம்ம மக்களுக்கு புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து இந்தியாவை ஆட்சி பண்றது பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்ற ஒரு சிங்கிள் ஆர்கனைசேஷன், ஒரு அமைப்பு தான் இந்தியாவை ஆட்சி பண்றாங்க. எல்லா கட்சிகளும் அது கட்டுப்பட்ட அடிமைகள் தான்.
காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் எல்லா கட்சிகளுமே ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கு கீழே இருக்கக்கூடிய அடிமைகளாக தான் செயல்பட்டு இருக்காங்க. அது நீங்க அதை வந்து நம்ம இவிஎம் விஷயத்துல ப்ரூவ் பண்ணி இருக்கோம். மக்கள் எல்லாத்துக்குமே ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கோம். மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. அவனுக்கு மக்கள் செல்வாக்கே கிடையாது பிஜேபிக்கு. இவிஎம் வச்சு ஃப்ராடு தனம் பண்ணி பதின பத்து வருஷத்துக்கு மேல இன்னைக்கு ஆட்சியில இருக்க மத்தியில ஒவ்வொரு மாநிலமா பிடிச்சிட்டு வர்றாங்க. அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி என்ன பண்றான்? அது டெல்லியில இருக்கக்கூடிய ஆம் ஆத்மியா இருந்தாலும் சரி, ஒரிசால இருந்த அந்த நவீன் பட்நாயக் கவர்மெண்டா இருந்தாலும் சரி, இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அரசாங்கமா இருந்தாலும் சரி, கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கமா இருந்தாலும் என்ன வேலை பாக்குறாங்க இவங்க? இருக்கிற அரசாங்கத்து மேல மக்களுக்கு வெறுப்பை உண்டாக்குறான், அவனே உண்டாக்குறான். அவன் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லா பேரும் அந்த வேலையை தான் பாக்குறான். அந்த கட்சிகள் ஆளக்கூடிய அந்த எதிர்கட்சிகளும் அது அந்த முயற்சிக்கு சப்போர்ட் தான் பண்றாங்க. எல்லா தமிழ் மதுரையில வந்து ஒரு மத கலவரத்துக்கு இங்க உள்ள கலெக்டர் பிளான் பண்ணி பிஜேபிக்கு ஆதரவா செயல்படுறாங்க. ஒரு சின்ன குழந்தைய வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட மூணு வயசு குழந்தை மேல குற்றச்சாட்டு ஒரு கலெக்டர் வைக்கிறாப்ல. கள்ளச்சாராய சாவு நடந்து ஏகப்பட்ட மக்கள் சாகுறாங்க கள்ளக்குறிச்சியில. கள்ளச்சாராயமே கொடுக்கல, குடிக்கவே இல்லை, சாகவே இல்லைன்னு போய் போய் பிரச்சாரம் நடக்குது கலெக்டர் சார்பில். இன்னைக்கு அந்த கலெக்டர் இங்க இருந்து தப்பிச்சு போய் டெல்லிக்கு போயாச்சு சென்ட்ரல் சர்வீஸுக்கு, இந்த கள்ளக்குறிச்சியில இருந்த கலெக்டர். இப்படி இருக்கிற எல்லா ஐஏஎஸ் அதிகாரிகளும் முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் சார்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல முதலமைச்சரும் கிடையாது, திமுக ஆளுங்கட்சியர் கூட திமுக கிடையாது. அப்ப என்ன அர்த்தம்? இவங்க பூராமே வந்து ஆர் எஸ் எஸ்க்கு அடிமையா மாறிட்டாங்க. அதேதான் போலீஸ்லயும், அது வேங்கைவயல் பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஸ்ரீமதியோட விஷயமா இருந்தாலும் சரி, எந்த குற்றங்கள் நடந்தாலும் அந்த குற்றங்களுக்கு பின்னாடி வந்து பிஜேபிக்கான அரசியல் இருக்கு, ஆர் எஸ் எஸ்க்கான சதி அரசியல் இருக்கு. அந்த சதி அரசியலுக்கு காவல்துறை முழுக்க உடந்த. இது தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இந்தியா பூரா எல்லா மாநிலங்களிலும் எதிர்கட்சி ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் இந்த அரசியல் தான் நடந்துட்டு இருக்கு. அங்கங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பூராமே பிஜேபி வந்து அந்த இடத்துல எமர்ஜ் ஆகி அவன் வந்து முறைகேடா அதிகாரத்தை கேப்சர் பண்றதுக்கு என்ன வேலையோ அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் ஆர் எஸ் எஸ் ஓட அஜெண்டா. இந்தியா முழுக்க வந்து ஆர் எஸ் எஸ் பிஜேபி உடைய சர்வாதிகார ஆட்சியை கொண்டு வரணும். ரெண்டே ரெண்டு வழிமுறை தான் அவனுக்கு கடைபிடிக்கிறது. ஒண்ணு வந்து இவிஎம் ஃப்ராடு, மோசடி ஃப்ராடு. ரெண்டாவது அவங்க ஆளக்கூடிய எதிர்கட்சிகளுக்கு அதிருப்தியை உண்டாக்குறது, அவனுங்களே உண்டாக்குறது. இந்த வேலையை தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்ப இதுல சிக்கிட்டு மக்கள் வந்து தவிச்சுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை. அப்ப இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தா எதிர்கட்சியை உருவாக்கணும். எதிர்கட்சியே இல்ல மக்களுக்காக. பிஜேபி ஆர் எஸ் எஸ்க்கு எதிர்ப்பா ஒரு கட்சி இந்தியாவில உண்மையான கட்சியே கிடையாது. அப்படி உண்மையான கட்சி இருந்திருந்தா இவிஎம்க்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் உருவாயிருக்கணும், இவிஎம் காலி பண்ணி இருக்கணும். அப்ப ஒரு எதிர்கட்சியை உருவாக்கணும், இவிஎம் காலி பண்ணணும், ஓட்டுரிமை மீட்கணும். இது நடந்தா தான் இந்தியாவில ஜனநாயகம், மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கான எல்லாமே நடக்கும். அது இல்லைங்கிறது தான் பிரச்சனைக்கான அடிப்படையான காரணம். இந்த உண்மையை முதல்ல மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், தெளிவுபடுத்தணும். எல்லா மக்களுக்கும் சாதாரண மக்கள் வரை கொண்டு போய் சேர்க்கணும். அந்த வேலையில கவனம் செலுத்துறது முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனாலதான் இந்த ப்ராசஸ் நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். இப்ப மாவட்ட கலெக்டர்ல சந்திக்கக்கூடிய ப்ராசஸ் அவங்க எல்லாத்துக்கும் ஒரே ஒரே பதில் தான் சொல்றாங்க. எல்லா இடத்துலயும் பாக்குறதே அவாய்ட் பண்றாங்க. கேள்வி கேட்கிறோம், நம்ம கேள்விக்கு பதில் சொல்ல முடியல அவங்களால. அதனால வந்து அதை வந்து நம்ம எல்லாருக்கும் ரெஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்பி பதிவு பண்ணிட்டு, நீ அனுமதி கொடு, நேரம் கொடு, நாங்க வந்து இவிஎம் வந்து டெவலப் பண்ணி காட்டுறோம், ஃப்ராடுங்கிறத நாங்க ப்ரூவ் பண்றோம்னு சொல்லி எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டு நேரம் மக்களோட திரும்புறது முடிவு பண்ணியிருக்கோம். மக்களோட போய் மக்கள்கிட்ட வந்து இந்த விஷயங்களை போய் கொண்டு போய் சேர்க்க போறோம்.
வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து நியாயமா வாக்குச்சீட்டுல நடக்கணும். வாக்கு சீட்ல நடத்தல, தமிழ்நாட்டுல வந்து எலெக்ஷன் வந்து வாக்குச்சீட்ல பேலட்ல நியாயமா நடக்கல அப்படின்னா தேர்தலை வந்து புறக்கணிப்போம்னு சொல்லி மக்கள் வந்து ஸ்ட்ராங்கா வந்து நிக்கணும் தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னா ஒட்டுமொத்தமா இந்தியால வந்து பிஜேபினால பயங்கரமா மக்களுக்கு பிரச்சனை, ஃபுல்லாவே மக்களுக்கு பிரச்சனை. ஓட்டு போட மாட்டாங்க மக்கள், பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. பிஜேபிக்கு யாரெல்லாம் மாற்றா இருக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. இல்ல ஒரு சில இடங்கள்ல எலெக்ஷனே வந்து இவிஎம்ல நடந்தா புறக்கணிப்போம்னு சொல்லி புறக்கணிக்கிறாங்க. ஆனா வந்து ஸ்ட்ராங்கா வந்து எதிர்கட்சி இல்லாதனால அந்த வட மாநிலங்கள்ல ஃபுல்லாவே வந்து மக்கள் வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. எப்பவுமே தமிழ்நாடு தான் வந்து இந்தியாவுக்கு வந்து அது சுதந்திர போராட்ட கால கட்டமா இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த ஆரிய பிராமணர்கள் வந்து ஃபுல்லா வந்து இந்தியாவை கேப்சர் பண்ணும் போதும் தமிழ்நாடு தான் வந்து அதுக்கு எதிர்ப்பா நின்னுச்சு. புத்தர் காலத்துல ஏற்பட்ட எழுச்சியிலுமே வந்து தமிழ்நாட்டுலதான் வந்து எங்க பார்த்தாலும் இங்க வந்து சமணர் குகையா இருக்கட்டும், வந்து சமணர் பள்ளியா இருக்கட்டும், அங்கதான் தங்கி இருந்து தமிழ்நாடு தான் வந்து அப்பயுமே வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுச்சு. ஃபுல்லா சப்போர்ட் பண்ணி ஆரிய பிராமணர்களுக்கு எதிரான புத்தரோட எழுச்சியில வந்து தமிழ்நாடு ஸ்ட்ராங்கா பங்கெடுத்துச்சு. சுதந்திர போராட்ட காலத்திலே பங்கெடுத்துச்சு. நம்ம தான் முன்னாடி நின்னோம். இங்க இவங்க வந்து சுதந்திர போராட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு அப்புறம் தான் வந்து காந்திலாம் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா இங்க வந்து ஆயிரத்தி எண்ணூறுகளே இங்க வந்து மக்கள் வந்து போராடி தூக்கு மேடை ஏறி ஆயிரக்கணக்கான பேர் வந்து செத்து போயிருக்காங்க தமிழ்நாட்டுல. நம்ம இந்த தமிழ்நாடு தான் வந்து சுதந்திர போராட்டத்துல முன்னாடி நின்னுச்சு. அது மாதிரி வந்துட்டு இந்த இவிஎம் வேணா வாக்குச்சீட்டுல எலெக்ஷன் நடக்கணும்னு ஒட்டுமொத்தமா இந்தியா ஃபுல்லா மக்கள் வந்து கேக்குறாங்க, போராடுறாங்க. ஆனா வந்து அவங்களால வந்து அந்த அளவுக்கு வந்து வீரியமா கொண்டு போக முடியல. அதனால தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஸ்ட்ராங்கா வாக்குச்சீட்டுல தமிழ்நாடு தேர்தல் நடத்து, இல்லைன்னா தேர்தலை புறக்கணிப்போம்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஸ்ட்ராங்கா நிக்கணும். அதுக்கு வந்து நம்ம வந்து தமிழ்நாடு வந்து வழிகாட்டணும்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து ஃபுல்லா வந்து பிரச்சாரம் பண்ண போறோம். இந்த இவிஎம் டெமோ வந்து வீடியோ வந்து நம்ம நம்மளோட சமூக வலைதள பக்கங்களை வந்து ஃபுல்லா வந்து செஞ்சு காமிச்சு அந்த வீடியோவோட லிங்கையும் வந்து பசங்கள்ட்ட வந்து ஃபுல்லா சர்க்குலேட் பண்ண போறோம். ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து நேரடியா போய் பண்ணி காமிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிருந்தோம். இன்னும் அதுக்கான சூழ்நிலை வரல. நேரடியா போய் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணி காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்ஸ் எடுத்துட்டு போனோம், இவிஎம் இந்த மாடல் மிஷின் வந்து எடுத்துட்டு போனோம் அப்படின்னா போலீஸ் வந்து அதை சீஸ் பண்ணுவாங்க. திரும்ப திரும்ப நம்மளால ரெடி பண்றது கஷ்டம். அதனால வந்து வீடியோ வெளியிட்டு அந்த வீடியோ வந்து பாருங்கன்னு சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதான் இப்படிதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஃபுல்லா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்க சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்ல போறோம். மக்கள்கிட்ட வந்து இந்த கருத்துக்கள், நம்மளோட பிரச்சனைக்கு காரணம் என்ன, எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கு, அடுத்த லைஃப் வந்து அடுத்த ஜெனரேஷன் எப்படி போகுமோன்ற கவலை இருக்கு. ஒட்டுமொத்தமா அப்படியே தேங்கி நிக்குது, சமுதாயமே தேங்கி நிக்குது. வேலை வாய்ப்பு உருவாக்க மாட்டான், இருக்கிற தொழில் காலியாகுது, முக்கியமா வாழ்வாதாரம், வாழ்வாதாரத்துக்கு என்ன அப்படிங்கறத மக்களோட பெரிய பிரச்சனை. எல்லா விலைவாசி கண்ணாபின்னான்னு ஏறுது, ஆனா வருமானம் அந்த அளவுக்கு வரமாட்டேங்குது. கலாச்சாரம் ஃபுல்லா காலியாயிட்டு இருக்கு. எந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்க மாட்டானுங்க. டாஸ்மாக்ல இருந்து எந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்க மாட்டானுங்க. ஒட்டுமொத்தமா இவனுங்க வந்து பிஜேபி வந்து அவனுங்களோட நோக்கம் ஃபுல்லா வந்து மக்களை பத்தி சிந்திக்கிறது கிடையாது. எப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து ஃபுல்லா அடிச்சு புடுங்கலாம், வரி மேல வரி போடலாம், நம்ம நம்மளோட அவனோட கலாச்சாரம், அவனோட மூட பழக்க வழக்கம், எப்படி வந்து கற்காலத்தை நோக்கி வந்து சமுதாயத்துக்கு தமிழ் இந்தியாவை கொண்டு போலாம். அவன் வந்து சைனாக்காரன் அமெரிக்காக்காரன் வந்து ஏஐ தொழில்நுட்பம் அதுன்னு சொல்லிட்டு அவன் வந்து எப்படி முன்னேறலாம், நம்ம மக்களுக்கு எப்படி வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்னு சொல்லி அவன் வந்து போட்டி போட்டு முன்னேறிட்டு இருக்கானுங்க மற்ற நாடுகள்ல. ஆனா இந்தியால வந்து ஃபுல்லா வந்து மதம் ஜாதின்னு சொல்லிட்டு நம்மள வந்து இன்னும் வந்து பின்னாடி தள்ளுற வேலையை தான் பாத்துட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் வந்து சரியாகணும் அப்படின்னா நம்மளோட ஓட்டு நமக்கு இருக்கணும். நம்ம போய் குத்தி வந்து எலெக்ஷன் வந்து நம்மளுக்கு நியாயமா வந்து ஓட்டு போடணும். இந்த மிஷினை வச்சுக்கிட்டு சும்மா வந்து ஏமாத்துற வேலையெல்லாம் வந்து இங்க வந்து கதைக்காகாது. நாங்களே வந்து நம்ம சாதாரண ஆட்கள் தான். நம்ம வந்து ஒரு இவிஎம் மிஷின், மோசடி இவிஎம் மிஷின் நம்மளால ரெடி பண்ண முடியுது. அவன் எவ்வளவு டெக்னாலஜி அவனுக்கு தெரியும். இந்த கவர்மெண்ட்ல இருக்கவங்களுக்கு எல்லா விதமான ஃப்ராடுத்தனம், அவன் மூளையே வந்து ஃப்ராடுத்தனமா யோசிக்கிறதா அவனோட அவனுங்களோட மூளையோட வேலையே. அப்ப எப்படி எப்படி எல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ணுவானுங்க, எந்தெந்த முறையெல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ணுவானுங்க இந்த மிஷின் வச்சுக்கிட்டு. இதை மக்கள்கிட்ட வந்து ஃபுல்லா போய் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். முக்கியமா வந்து இந்த மக்களுக்காக போராடும் கட்சியை வந்து வளர்க்கணும். இப்ப வந்து இது வரைக்கும் வந்து ஆயிரத்தி நானூத்தி பதினாலு பேர் வந்து இந்த கட்சியில வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. ஆன்லைன்ல வந்து நம்ம வந்து மெம்பர்ஷிப் வந்து இப்ப யாரெல்லாம் வந்து மெம்பர் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, விருப்பம் இருக்கோ, நீங்க வந்து அதுல வந்து போய் வந்து பதிவு பண்ணலாம்னு சொல்றோம். ஆயிரத்தி நானூத்தி பதினாலு பேர் ஒரு ரெண்டு மாசத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்ல மட்டும் தான் இந்த தகவல் சமூக வலைதளங்களை நமக்கு தெரிஞ்ச சர்க்கிள்ல வந்து நம்ம வந்து இந்த விஷயங்களை கொண்டு போறோம். அது மூலமா வந்து சேர்ந்திருக்காங்க. சாதாரண மக்களுக்கு வந்து இன்னும் வந்து தெரியல. இப்ப நாங்க வந்து இந்த மாதிரி டிஷர்ட் போட்டு மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லிட்டு இந்த ஆறு மாவட்டங்களை வந்து நான் நான் நிரஞ்சனா குணா மூணு பேர் வந்து மக்கள்கிட்ட வந்து போகும் போய் வந்து பஸ்ல டிராவல் பண்ணுவோம், பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குவோம், அங்க இருந்து கலெக்டர் ஆபீஸ் போவோம். இந்த கேப்லயே வந்து மக்கள் வந்து நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட வந்து இது என்ன கட்சி, இது வந்து யாரு நீங்க உருவாக்கி இருக்கீங்க, நம்மள வந்து நிறைய பேருக்கு தெரியுது. அவங்களுமே வந்து ஓ நீங்க கட்சி உருவாக்கி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு புதுசா வந்து கேக்குறாங்க. நம்மள தெரியுது, ஆனா வந்து மக்களுக்கு வந்து நம்ம கட்சி உருவாக்கி இருக்கோங்கிற விஷயம் தெரியல, எந்த விஷயத்துக்காக உருவாக்கி இருக்கோம்னு சொல்லி தெரியல. அதனால வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த கட்சி உருவாக்கியிருக்கோம், இவிஎம் எதிராக போராடுறதுக்காக ஒரு கட்சி உருவாக்கியிருக்கோம். இந்தியால வந்து ஒரு எதிர்கட்சி கிடையாது, அந்த எதிர்கட்சி வந்து நம்ம தான் வந்து உருவாக்கணும், தமிழ்நாட்டுல இருந்தா உருவாக்கணும், மக்கள்லாம் சேர்ந்தா உருவாக்கணும், அதுக்கான முயற்சி எடுக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்க வந்து நேரடியா போய் சொல்லும் போது அவங்க சந்தோஷப்படுறாங்க, அவங்களும் வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. அதனால வந்து ஃபுல்லா வந்து மக்கள்கிட்ட வந்து இந்த கட்சி உருவாக்கி இருக்கோங்கிற கருத்தையும், இவிஎம்க்கு எதிராக போராடுறதுக்காக கட்சி உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிற கருத்தையும், இவிஎம்க்கு எதிரான விஷயத்தையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நியாயமா வாக்குச்சீட்டுல தான் வந்து நடத்தணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து ஃபுல்லா வந்து கொண்டு போய் சேர்க்கிறேன்னு சொல்லி முடிவு பண்ணிருக்கோம். இந்த கலெக்டர்ஸ் கலெக்டர்ஸ்க்கு வந்து ஃபுல்லா வந்து தபால் மூலமா வந்து இந்த விஷயத்தை வந்து டெமோ பண்ணி காட்டுறோம், அதுக்கு நேரம் ஒதுக்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா மாவட்ட கலெக்டர்களுக்கு அனுப்ப போறோம். அதே மாதிரி இந்திய தேர்தல் ஆணையம், தமிழ்நாடு தேர்தல் ஆணையம், யாரெல்லாம் வந்து அரசாங்க தரப்புல தேர்தல் ஆணையம் வந்து யாரெல்லாம் வந்து எலெக்ஷன் நடத்துறாங்களோ அவங்க எல்லாருக்குமே நாங்க வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமா தான் அனுப்ப போறோம். வாய்ப்பு இருக்கு, நாங்க வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நேரடியாக கூட போய் சந்திப்போம். நாங்க அடுத்து வந்து சென்னைக்கு வந்து போறோம் அப்படின்னா சென்னையில வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து நேரடியாக போய் வந்து டைம் கேட்போம். வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நேரடியா போவோம். ஃபர்ஸ்ட் வந்து தபாலை வந்து அனுப்பிச்சிட்டு இப்போதைக்கு இந்த ப்ராசஸ் ஸ்டாப் பண்ணிட்டு மக்கள்கிட்ட வந்து நேரடியா நேரடியா போறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கோம். மக்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்.